உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நெருக்கடியில் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருபத்தைந்து சீட்டுகள் ஒதுக்கப்படுகின்றதா, இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். நமக்கு கிடைக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இருபத்தைந்து சீட்டு வழங்கிடலாம் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வட்டாரங்கள் பேசி கொண்டிருப்பதாக ஒரு சில தரவுகள் வெளியாகிருக்கின்றது. ஆறு சீட்டை தவிர நாங்க தரவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிடிமானத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தைந்து சீட்டுகள் வழங்குவதற்கு அவங்க முன்னாடி வருவாங்களா? அவ்வாறு முன்னாடி வந்தாலும் கூட அதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கக்கூடும் என்பதனை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கடந்த ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் இந்த அளவுக்கு ஒரு பரபரப்பை சந்திச்சிருக்காது. தமிழ்நாட்டில் இருந்த இருபெரும் கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, ஏன் காங்கிரஸ் கட்சி கூட இவ்வளவு பெரிய ஒரு பரபரப்பை அவங்க சந்திச்சிருக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் இவ்வளவு பரபரப்பாக போவதற்கான முக்கியமான காரணம் என்னவென்று பார்த்தால் அதை நம்ம சொல்லிதான் ஆகணும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய என்ட்ரி. அவர் சும்மா சாதாரணமா நானும் கட்சி தொடங்குறேன் அப்படின்ற மாதிரி தொடங்கி இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா மிகப்பெரிய ஒரு மனித வளத்தோட இந்த அரசியல் களத்துக்குள்ள என்ட்ராயிருக்கிறார். ஸோ இது நாள் வரைக்கும் தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு பகிர்ந்தளிப்பதில் பாரபட்சங்கள் காட்டியிருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு சீட்டுகள் அதிகமான எண்ணிக்கையில வழங்கிதான் ஆக வேண்டும் என்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அவங்க மேடையில போய் என்னெல்லாம் சொல்லலாம், யார் வந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் பாதிப்புகளும் இல்லை என்று சொல்லலாம். ஆனா உண்மையாவே விஜய் அவர்களுடைய வருகையின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் பாதிப்பை சந்தித்துள்ளது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அந்த கட்சிகளை தக்க வைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தள்ளப்பட்டிருக்கின்றது. சோ அதனுடைய நீட்சியாகத்தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இருபத்தைந்து சீட்டுகள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முன்னாடி கொஞ்சம் நெருங்கி வந்து கொண்டிருப்பதாக தரவுகள். ஏன்னா அவங்க வந்து அரசியல் நோக்கர்கள் இருப்பாங்க இல்லையா, அரசியல் நோக்கர்கள், அரசியல் விமர்சகர்கள், அதே மாதிரி அரசியல் ஆய்வாளர்கள், இவங்க எல்லாத்துக்குமே கலந்து பேசுகின்ற பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியை நீங்க விட்டீங்க, இல்லாட்டி கம்யூனிஸ்ட் கட்சியை விட்டீங்க, ஏன் காங்கிரஸ் கட்சியை நீங்க விட்டாலும் கூட அது யாருக்கு பின்னடைவுனா அது திராவிட முன்னேற்ற கழகத்தான் பின்னடைவு அப்படின்ற மாதிரி தரவுகள் வழங்கி இருப்பதாக தகவல். ஸோ அதனாலதான் இருபத்தைந்து சீட்டு கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி முன்னாடி வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் கூட நீங்க இருபத்தைந்து சீட்டுகள் கொடுத்தாதான் எங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களும் கூட அழுத்தம் திருத்தமாக டிமாண்டுகள் வைத்துக் கொண்டிருப்பதாக தகவல்.
அவங்க அழுத்தம் திருத்தமாக டிமாண்டுகள் வைப்பதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பதிவு பண்ணிடுவோம். அதான் மக்களே, இந்த வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பேன், நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த கிராமப்புறங்கள்ல வந்து ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, ஒரு கழனி இருக்கு இல்லையா, கழனினா காடு. அந்த காடை வந்து நல்லா பண்படுத்தி எல்லாமே வேலை பார்த்து அதை விவசாயம் பார்த்து எல்லாம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா அந்த காடு கழனியில விளைகின்ற அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பண்ணையார்கள் வந்து அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. அதனாலதான் வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பேன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு பழமையான பழமொழி. கிராமப்புறங்கள்ல தான் இது பேச்சு வழக்கில் அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பழமொழிக்கு ஏற்றவாறு தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு என்பது ஒரு பாஜக எதிர்ப்பு மண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பாஜக எதிர்ப்பு மண். சோ பாஜக எதிர்ப்பு மண்ணாக தமிழ்நாட்டை கட்டமைத்து வைத்துக் கொண்டிருக்கின்றதுல முக்கியமான நபர், முதன்மையான நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள். அவர் தான் ஒரு முதன்மையான நபர். பாசிச பாஜக எங்கேயாச்சும் ஒரு விடயத்தை அவங்க பண்றாங்க அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு மக்கள் விரோத சட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா, மக்கள் விரோத செயல்பாடுகள்ல அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல முதல் குரலாக அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் thirumavalavan அவருடைய குரல் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒலிக்கும். ஸோ அதனாலேயே பாஜக எதிர்ப்பு மண்ணாக தமிழ்நாட்டை இன்னமும் கூட உயிர் போட வைத்துக் கொண்டிருக்கின்ற நபர் யாருன்னா அது அண்ணன் thirumavalavan அவர்கள். இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பார்வையாளர்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், பட் இருந்தாலும் இதுதான் ரியல் ஃபேக்டர். ஏன்னா நீங்க சிஏஏ சட்டம் கொண்டு வந்தாங்களே மோடி அரசாங்கம், சிஏஏ சட்டம் கொண்டு வந்த பொழுதும் கூட நாங்க இஸ்லாமிய மக்களுடைய பாதுகாவலர்கள் என்று கூறிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் கூட அவ்வளவா போராட்டங்கள் நடத்தல. திராவிட முன்னேற்ற கழகம் மாநாடுகள் கூட போடல. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சிறு பேரணி கூட நடத்தல. எதுக்கு? இந்த சிஏஏ சட்டத்துக்கு எதிராக. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தேசம் காப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பேரணி நடத்தினாரு. ஏறக்குறைய ஒரு பத்து லட்சம் நபர்களை திரட்டி மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேரணியை நடத்தி காட்டினார் thirumavalavan அவர்கள். சோ தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல பாஜக எதிர்ப்பு மண்ணாக இந்த தமிழ்நாட்டு மக்களை தக்க வைத்துக் கொண்டிருப்பதுல முதன்மையான நபர் யாருன்னா அது அண்ணன் thirumavalavan அவர்கள். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதற்கு பின்பாக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். ஆனா தமிழ்நாட்டு மண்ணை பாஜக எதிர்ப்பு மண்ணாக தக்க வைத்ததுல முதன்மையான நபர் வந்து அண்ணன் thirumavalavan அவர்கள். சோ அதனாலதான் நாங்க பாஜக எதிர்ப்பு மண்ணாக நாங்க தக்க வைக்கிறோம், நாங்க வேலி போட்டு வெள்ளாம பண்றோம். ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, சீட்டு எண்ணிக்கைகள் என்று வருகின்ற பொழுது எங்களுக்கு நீங்க கம்மியா கொடுத்துறீங்க என்ற ஒரு குமுறலை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒவ்வொரு நபர்களுமே சமூக வலைத்தளங்கள்ல பதிவேற்றங்கள் செய்வதை நம்ம பார்க்க முடிகின்றது. இன்னும் சொல்ல போறா இருந்தா தொண்டர்கள் மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய சங்க தமிழன் அவர்களும் கூட என்ன பண்றாருன்னா, போற இடங்கள் எல்லா இடங்கள்லுமே எங்களுக்கு இருபத்தைந்து சீட்டுகள் கன்ஃபார்மா வேணும் அப்படின்னு அப்படின்ற ஒரு டிமாண்டை வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ ஆக மொத்தத்துல மக்களுடைய மனநிலையும் சரி, அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்களுடைய மனநிலையும் சரி, அந்த மனநிலை என்பது எப்படியாவது ஒரு இருபத்தைந்து சீட்டுகளை வாங்கிவிட வேண்டும் அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. ஒருவேளை இருபத்தைந்து சீட்டுகள் தரவில்லை என்றால் காங்கிரஸ் ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தோட போயிட்டாங்க அப்படின்னா அப்ப கூட இந்த கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கான வாய்ப்புகளும் கூட இருக்கு. அது மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சி நீங்க கண்ணை மூடி கண்ணை திறந்தீங்க, சமூக வலைத்தளங்களை நீங்க பார்த்துட்டே இருந்துட்டு கண்ணை மூடி கண்ணை திறந்தீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க, அந்த நொடி பொழுதுல போராட்டம் பண்ணிக்கிருக்காங்கன்ற செய்திகள் அடிக்கடி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க காலையில ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கையில பெட்டிஷன் வச்சுட்டு இருப்பாங்க. மக்களுடைய பிரச்சனை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை மக்கள் மத்தியில அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அந்த அதிகார வர்க்கங்கள்ட்ட அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அந்த ஊர்ல அந்த ரோடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அதற்காக நாங்க மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு டிமாண்டை மையப்படுத்தி அவங்க மக்களோட டச்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ ஸோ இந்த மாதிரி ஒரு இருபத்தி நான்கு மணி நேரமுமே மக்களோட டச்சில் இருக்கின்ற ஒரு கட்சி, மக்களுக்காக போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி, ஸோ அந்த கட்சிக்கு இருபத்தைந்து தொகுதிகள் கொடுப்பதுதான் கரெக்டானதா இருக்கும். மேலும் விஜய் வேறு வந்துட்டாரு, அப்ப இருபத்தைந்து தொகுதியாச்சும் கொடுத்து தக்க வச்சா மட்டும்தான் அது பாசிபிளா இருக்கும் அப்படின்றத அந்த அரசியல் நோக்கர்களும் கூட, அதாவது திமுகவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுகின்ற அந்த அரசியல் நோக்கர்களும் கூட இது போன்ற செய்திகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஆஹ் இரண்டாவது, நம்ம ஒரு டேட்டாக்கள் ரீதியாகவும் கூட இது பாசிபிளா, அதாவது விசிகாக இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்குவது என்பது சரியாக இருக்குமா அப்படின்றது கூட நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. சில டேட்டாக்களையும் கூட சொல்லிடுவோம். அதாவது ஒரு கட்சிக்கு வந்து எது முக்கியமான விடயம் என்றால் கட்டமைப்பு ரொம்ப ஒரு முக்கியமான விடயம். இரண்டாவதாக வாக்குச்சாவடி முகவர் இருப்பாங்க இல்லையா, பூத் ஏஜென்ட். ஸோ இந்த பூத் ஏஜென்ட் வந்து ஒரு கட்சிக்கு மிக முக்கியமான இன்றியமையாத ஒன்று. இப்போ சமீபத்தில் கூட ஜோதிமணி அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, ஆஹ் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எதிராக ட்வீட் போட்டிருந்தாங்க. ஒரு வாக்குச்சாவடி முகவருடைய லிஸ்ட்டை கூட தேர்தல் ஆணையத்துல வழங்குவதில் எனக்கு வந்து ஒரு தடுக்கு தடுக்கிறாங்க, என்ன தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்கமாக ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு கட்சிக்கு வாக்குச்சாவடி முகவர் என்பது மிக முக்கியமான ஒன்று. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அந்த வாக்குச்சாவடி முகவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பேட்டர்ன் யார் யாருக்கு இருக்கிறாங்கன்னா, ஒன்னு திமுக, ரெண்டாவது வந்து அதிமுக, மூன்றாவதாக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தான் வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல கூட டெல்லியில ஆஹ் பூத் லெவல் ஏஜென்ட்டோடைய ஒரு கூட்டம் வந்து நடந்துச்சு, தேர்தல் ஆணையம் நடத்தினாங்க. அதுல விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு நாற்பது பேர் பிஎல்ஓ அதிகாரியா வந்து போயிருந்தாங்க. Sir B L O B L A B L A B L A ஆமா பிஎல்ஏ லெவல் ஒன்னு அந்த அதிகாரியா வந்து அங்க போயிருந்தாங்க.
அதே மாதிரி சமீபத்துல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, இது டேட்டோனா எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, வாக்குச்சாவடி முகவர் மாநாடை போட்டாங்க விடுதலை சிறுத்தை கட்சி. வாக்குச்சாவடி முகவர் மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடை போட்டதே அது விசிகால தான் ஃபர்ஸ்ட். விசிகால ஃபர்ஸ்ட்ன்றது தமிழ்நாட்டிலே இதுதான் ஃபர்ஸ்ட். ஸோ ஏறக்குறைய வந்து ஒரு நூத்தி இருபது தொகுதிகளுக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்ணாங்க, வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் வந்து போட்டாங்க, மாநாடு வந்து போட்டாங்க. அப்ப நூத்தி இருபது தொகுதியில vck வந்து சாலிடா வந்து இருக்கிறாங்க அப்படின்றத உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இந்த தரவுகள் இருக்கின்றது. அது மட்டும் கிடையாது, சமீபத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமே என்ன பண்ணாங்கன்னா மாவட்ட செயலாளர் வந்து போட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு மாவட்ட செயலாளர், ஒவ்வொரு தொகுதிகளுக்குமே வந்து துணை மாவட்ட செயலாளர், பொருளாளர், ஊடக தொடர்பாளர், செய்தி தொடர்பாளர், இது போக நிர்வாக குழுன்னு சொல்லி ஒரு நான்கு ஐந்து நபர்கள் நிர்வாக குழு வந்து நியமிச்சாங்க. அப்ப தமிழ்நாட்டுல vck திமுக அதிமுகவுக்கு பின்பு vck தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸ்மெண்டான ஒரு கட்டமைப்பு வைத்திருக்கின்றார்கள். ஸோ இந்த டேட்டாக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுதும் கூட விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இருபத்தைந்து தொகுதிகள் வழங்குவது என்பது ஒரு சரியான முறையாக இருக்கும். அதை நோக்கி தான் விசிகாவும் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.